வாங்க, இன்றைக்கி தட்டு வடை செய்ய போகிறோம். அதுக்காக கடலை மாவு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா ஒடிச்சு போட்டுக்கலாம் மேலே. கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தேவையான அளவு போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்னது இந்த சைஸ் அளவுக்கு இஞ்சி அப்படியே போட்டுப்போம். ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் தேவையான அளவு போட்டுப்போம். உப்பு தேவையான அளவு. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கரைச்சிக்கலாம். நல்லா நம்ம கரண்டியில் வாரி போடுற அளவுக்கு கரைச்சிப்போம். நல்லா இந்த தண்ணியில் ஓரமாக எண்ணெய் நல்லா சூடாக காய்ச்சி ஊற்றிப்போம். இதுதான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் இந்த தட்டு வடை. நல்லா அப்படியே நல்லா இதில் விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தோசை கரண்டியில் நல்லா போட்டு கரைச்சிக்கலாம். இதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நல்லா வாரி இப்படி போடுற அளவு நல்லா தட்டு மாதிரி வர மாதிரி கரைச்சிக்கலாம். இப்போதான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா இந்த அளவுக்கு பதமாக கரைச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க, அடுப்பில் வந்து பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. இப்போ வந்து ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து அப்படியே விட்டுடுவோம். அதில் நம்ம இந்த மாதிரி விட்டால் தான் தட்டு வடை கரெக்டாக வரும். நம்ம கடாயிலெல்லாம் போட்டோம்னா வந்து கரெக்டாக ரவுண்ட் ரவுண்டாக தட்டு வடை வராது, தட்டையாக வராது.
நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இந்த இந்த டிஷ்ஷில் இந்த மாதிரி நம்ம வந்து இதுக்கு சாம்பார், நல்லா கார சட்னி அந்த மாதிரி கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பின்னாடி வந்து ஒன்று திருப்பி விட்டுடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் தட்டு வடை. அப்படியே எடுத்துடலாம் ஒன்று ஒன்றா. பாருங்கள், சூப்பராக தட்டு வடை ரெடி ஆகிடுது. நல்ல டேஸ்டியான தட்டு வடை. இது சாம்பார், கார சட்னி, வெள்ளை தேங்காய் சட்னி எது இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செய்து கொடுங்க. பாருங்கள், சூப்பராக சாப்பிட்டா நல்லா சுட சுட தட்டு வடை ரெடி. நல்லா இப்படி செய்து கொடுங்க.